திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்திய அளவில் ஸ்மார்ட் போன்களை அதிக அளவிலான மாணவ மாணவிகள் பயன்படுத்துகிறார்கள் என்கிற அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அசர் என்று சொல்லப்படுகிற அதனுடைய அறிக்கையின்படி சுமார் 90% மாணவர்கள் செல்போனை சொந்தமாகவே ஸ்மார்ட் போனை வைத்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க காரியம். இன்றைக்கு படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு அத்தியாவசியமான ஒன்றாக செல்போன் கருதப்படுகிறது. குறிப்பாக சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதற்கு அவர்கள் பயன்படுத்துகிறார் என்றும் படிப்பிற்காக பயன்படுத்துகிறார்கள் என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கொரோனா காலத்திலே பிள்ளைகள் படிப்பதற்கு ஆன்லைன் வகுப்புகள் அமைக்கப்பட்டு அதன் மூலமாக செல்போனை பயன்படுத்தக்கூடிய மாணவ மாணவிகள் அல்லது ஸ்மார்ட் போனை பயன்படுத்தக்கூடிய மாணவ மாணவிகளுடைய எண்ணிக்கை அதிகரித்து வந்தது. கிராமங்களில் கூட கட்டாயமாக இன்டர்நெட் இருக்க வேண்டும் என்கிற ஒரு நிலைக்கு மாணவ மாணவிகள் அதனுடைய தேவைக்காக அதை வாங்க வேண்டும் என்கிற நிர்பந்தத்திற்கு உள்ளானார்கள். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் 90% மாணவ மாணவிகளுடைய கைகளிலே இன்றைக்கு ஸ்மார்ட் போன் அத்தியாவசியமானதாக இருக்கிறதாக கூறப்படுகிறது. குறிப்பாக என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தங்களுடைய பள்ளி படிப்பிற்காகவும் சமூக வலைதளங்களை பயன்படுத்தவும் அவர்கள் அதை பயன்படுத்துகிறார்கள் என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சிறுவர்களை விட சிறுமிகளுடைய கைகளிலே செல்போன் அதிகமாக இருக்கிறது என்று கூறப்படுகிறது. அதுவும் கூட 14 வயது முதல் 16 வயதுக்குட்பட்ட மாணவர்களுடைய கரங்களில் ஸ்மார்ட் போனுடைய பயன்பாடு அதிகமாக இருக்கிறது என்றும் பெரும்பாலானோர் ஸ்மார்ட் போனை வைத்திருக்கிறார்கள் என்கிறதும் அந்த அறிக்கையே. மட்டுமல்ல என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, 82.2% மாணவர்கள் செல்போனை பயன்படுத்துவதற்கு அறிந்திருக்கிறார்கள். அதிலுள்ள தொழில்நுட்ப எல்லா காரியங்களையும் அவர்கள் பயன்படுத்துவதற்கு ஞானமுள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட ஸ்மார்ட் போனுடைய பயன்பாடு மாணவ மாணவிகளிடையே அதிகரித்து வந்தாலும் அதை பயன்படுத்துவது எப்படி, அதை எவ்வளவு நேரம் பயன்படுத்த வேண்டும், எதற்காக பயன்படுத்த வேண்டும், எதற்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாது என்கிற விழிப்புணர்வை கர்த்தர் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். குறிப்பாக பள்ளிகளிலே, கல்லூரிகளிலே மட்டுமல்ல, பெற்றோரும் கூட இதை குறித்து பிள்ளைகளுக்கு உணர்த்துவித்து தவறான காரியங்களுக்கு பிள்ளைகள் செல்போனை பயன்படுத்தாதிருக்க அறிவுறுத்த நாம் அழைக்கப்படுகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எவ்வளவுதான் இன்றைக்கு ஸ்மார்ட் போன் பயன்படுத்துவது என்பது முக்கியமானதாக தேவையான ஒன்றாக கருதப்பட்டாலும் அதையும் நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பது ஒரு முக்கியமான காரியமாக கருதப்படுகிறது. ஆகவே நம்முடைய பிள்ளைகளுக்கு, குறிப்பாக மாணவ மாணவிகளுக்கு இது எப்படி பயன்படுத்தப்பட வேண்டும், எது தேவையுள்ளது எது தேவையில்லாதது என்கிற ஞானம் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். குறிப்பாக எந்தெந்த செயலிகளை நாம் ஊக்குவிக்க வேண்டும், எந்தெந்த செயலிகளை நாம் பயன்படுத்தக்கூடாது, அது தடுக்கப்பட வேண்டும் என்கிற அந்த விழிப்புணர்வு பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டும். இல்லாத பட்சத்திலே எல்லா செயலிகளையும் பயன்படுத்தும் பொழுது தவறான காரியங்களுக்கு வழிவகுத்து அநேக பிள்ளைகள் இன்றைக்கு வீடியோ கேம்ஸ், இன்னும் ஆபாச வலைதளங்கள் இவைகளில் சிக்கிக்கொண்டு வெளியே வர முடியாதபடிக்கு அவர்கள் அதற்கு அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். மட்டுமல்ல, இன்றைக்கு வாட்ஸ்அப் குரூப் மூலமாக போதைப் பொருட்கள் விநியோகிக்கப்படுகிறது. அதிலும் கூட நிறைய மாணவ மாணவிகள் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நம்முடைய பிள்ளைகள் விலக்கி பாதுகாக்கப்பட ஸ்மார்ட் போனை குறித்த ஞானமுள்ள இருதயத்தை ஆண்டவர் கொடுக்க நாம் ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் எல்லாம் எனக்கு தகுதியாயிராது. ஆகவே சில நேரங்களில் சில பொருட்களை எப்படி பயன்படுத்த வேண்டும், எது வேண்டும் எது வேண்டாம் என்பதை நாம் அறிந்து கொண்டு அதை பயன்படுத்தும் பொழுது சரியான காரணங்களுக்கு சரியான நேரத்தில் அது பயன்படுத்தப்பட்டு நம்முடைய வாழ்க்கைக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். ஆகவே இப்படிப்பட்ட ஞானத்தையும் கிருபையும் கர்த்தர் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். இதற்கு அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிற பிள்ளைகள் அதிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். நிறைய பிள்ளைகள் கண் பார்வையிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், சரீர ரீதியாக மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் அதிலிருந்து விடுவிக்கப்பட நாம் கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்படாத நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து ஸ்மார்ட் போனுடைய பயன்பாடு மாணவ மாணவிகள் மத்தியிலே அதிகரித்திருக்கிறதை எண்ணி ஆண்டவரே தகப்பனே, நாங்கள் அது நிமித்தம் எங்களுடைய பிள்ளைகள் பாதிக்கப்படாதிருக்க நாங்கள் பாரத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே, ஒருவேளை இன்றைக்கு உள்ள கல்வி நிலையங்களிலே ஆண்டவரே பள்ளி பாட திட்டங்களிலே இப்படிப்பட்ட செல்போனுடைய பயன்பாடு அதிமுக்கியமாக இணையதளத்தை பயன்படுத்துவது, சமூக வலைதளங்களை பயன்படுத்துவது என்பது முக்கிய கட்டமாக காணப்பட்டாலும் அதை எப்படி பயன்படுத்த வேண்டும், எப்படி பயன்படுத்தக்கூடாது, எதை பார்க்க வேண்டும், எதை பார்க்கக்கூடாது, எப்படிப்பட்ட செயலிகளை செல்போனிலே நாம் அப்ளை பண்ண வேண்டும் என்கிற ஞானத்தை எங்களுடைய மாணவ மாணவிகளுக்கு, குழந்தைகளுக்கு நீங்க கொடுங்க சுவாமி. எந்த விதத்திலும் ஸ்மார்ட் போனுடைய பயன்பாடு பிள்ளைகளுடைய ஆண்டவரே மனதை குழப்பாதபடிக்கு, இருதயத்தை ஆண்டவரே தகப்பனே பரிசுத்த குலைச்சலை உண்டாக்காதபடிக்கு மட்டுமல்ல ஆண்டவரே சரீர ரீதியாக மன ரீதியாக அவர்கள் பாதிக்கப்படுவதற்கு அது காரணமாக இராதபடி ஆண்டவரே அதை சரியாக பயன்படுத்த பெற்றோருக்கும் அதை கற்றுவிக்க ஆண்டவரே விழிப்புணர்வையும் பள்ளி ஆசிரியர்களும் ஆசிரியர்களும் அதை குறித்த விழிப்புணர்வுகளை பிள்ளைகளுக்கு கொடுக்கவும் ஞானமுள்ள இருதயத்தை கொடுங்க. இதில் அடிமைப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அதிலிருந்து விடுதலையாக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. படிக்கின்ற பிள்ளைகள் ஆண்டவரே தேவையான ஆண்டவரே கல்வி அறிவை பெறுவதற்கு இதை பயன்படுத்தும் பொழுது ஆண்டவரே தேவையான காரியங்களுக்கு மாத்திரமே அதை பயன்படுத்த கிருபை தந்து வழி நடத்துங்க. எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.